இந்த வீடியோவில் உங்கள் ஆரோக்கியத்துக்கு பயன்படும் சில முக்கிய தகவல்கள். காணுங்கள், பகிருங்கள், ஆரோக்கியமாக இருங்கள். இது பொது தகவல் மட்டும். உடல்நல பிரச்சினைகள் இருந்தால் மருத்துவரை அணுகவும். 1. உணவில் அதிகம் புளி சேர்த்தால் அஜீரணம், அமிலம், பல் சேதம், மெதுவாக பிரச்சினை. 2. பித்தப்பைக்கல், கொழுப்பான உணவு, தவறான பழக்கம், மருத்துவரிடம் சரிபார்க்கவும். 3. இரவு 12க்கு பிறகு தூங்கினால் தூக்கக்குறைவு, ஹார்மோன் பாதிப்பு, உடல் எடை கூடும். 4. சுடுநீரில் எதை கலந்து குடித்தால் நச்சுகள் வெளியேறும்? எலுமிச்சை சேர்த்து குடிப்பது ஜீரணத்திற்கு உதவும். 5. பல துண்டுகளாக வெட்டினாலும் உயிர் வாழும் உயிரினம்? மண்புழு. 6. இன்சுலின் சமநிலை. எந்த பாத்திரத்தில் சமைக்கலாம்? மண்பானை. மெதுவான சமைப்பது ஆரோக்கியத்திற்கு நல்ல ஆதரவு. 7. சர்க்கரை நோயாளிகள் அரிசிக்கு பதிலாக கம்பு, சோளம், சாமை போன்ற முழுதானியங்கள் மருத்துவரிடம் ஆலோசித்து பயன்படுத்தவும். இந்த காணொளியை தொடர்ந்து பார்க்க உங்கள் சேனலை லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.